எல்லாருக்கும் வணக்கம். இது உங்கள் study with Dharshini YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் செப்டம்பர் ஐந்தாம் தேதிக்கான current affairs பார்க்க போகிறோம். ஸோ ஸ்டார்ட் பண்ணலாம். அதுக்கு முன்னாடி செப்டம்பர் ஐந்தாம் தேதி என்ன தினம்? தேசிய ஆசிரியர் தினம் வந்து கொண்டாடப்படுது. ஸோ அதனால் வந்து இன்றைக்கி ஆசிரியர் தினத்தை ஒட்டி நான் ஒரு அட்வைஸ் வந்து சொல்லலான்னு இருக்கேன். என்னென்னா, எனக்கு வந்து என்னோட டீச்சர் வந்து சொன்ன அட்வைஸ் தான் அது. ஸோ அதாவது நான் டியூஷன் வந்து ஸ்கூல் படிக்கும்போது டியூஷன் போவேன். அப்போது பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து லேட்டாக தான் போவேன். ஸோ அப்படி லேட்டாக போகும்போது என்ன சொல்லுவாங்கன்னா, உள்ளக்க விட மாட்டாங்க உள்ளக்க விட மாட்டாங்க. அப்போ உண்மையாகவே அன்றைக்கி வந்து சைக்கிள் பஞ்சராக இருக்கும், அந்த மாதிரி போக முடியாத சூழ்நிலை இருக்கும். ஸோ அதனால தான் லேட்டாகவே போயிருப்போம். அப்படி இருக்கும்போதும் பஞ்சர் ஆயிடுச்சுன்னு சொன்னாலும் உள்ளக்க விட மாட்டாங்க அந்த சார். ஸோ ஏன் அப்படி விட மாட்டாங்க அப்படின்னா, காரணம் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. காரணம் சொல்லாமல் நீ அதுக்கு முன்னாடி வர்றதுக்கு முயற்சி பண்ணு. உண்மையாகவே பஞ்சராக இருந்தாலுமே நான் அது காரணமாக சொல்லக்கூடாதான். சரி, அது என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ நம்ம படிக்கிறோம், இன்றைக்கி வந்து எக்ஸாம் இருக்குது அப்படின்னா அதுக்கு நம்ம படிக்கிறோம். படிக்கும்போது இப்போ வீட்டில் வந்து சொந்தக்காரங்க வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து படிக்காமல் நிப்பாட்டிடுவோம். அதே மாதிரி ஏதாவது முக்கியமான ப்ரோக்ராம் டிவியில் போட்டிருக்காங்க அப்படின்னா நம்ம அதை பார்க்க போயிடுவோம். இன்றைக்கி இந்த படம் போடுறாங்க, அதனால் நான் படிக்கலை, இன்றைக்கி கொஞ்சம் பாஸ் பண்ணி வச்சுக்கிறேன். இல்லைன்னா வெளியில் போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ் கூட, இல்லைன்னா இன்றைக்கி ஃபங்க்ஷன், தீபாவளி, விநாயகர் சதுர்த்தி இந்த மாதிரி ஃபங்க்ஷன் இருக்குது, அதனால படிக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு நம்மளே நமக்கு காரணம் சொல்லிக்குவோம். நீங்கள் நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா, நீங்கள் நினச்சிங்கன்னா அன்றைக்கி படிச்சிருக்கலாம். ஆனால் படிக்காமல் நமக்குள்ளே நம்ம ஒரு ரீசன் சொல்லிக்கிறோம். உண்மையாக அது வந்து நம்மளை முன்னோக்கி கொண்டு போய் சேர்க்காது. எப்போதுமே நமக்குள்ளே இன்றைக்கி வந்து ஒரு ஷெட்யூல் நீங்கள் போட்டிருக்கீங்கன்னா அது என்ன நடந்தாலும் கன்ஃபார்மாக நீங்கள் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் காரணம் நமக்குள்ளே நம்ம சொல்லிக்கிறத வந்து நீங்கள் தடுத்தணும். ஸோ அப்படி தடுத்தீங்கன்னா, அப்படி பண்ணாமல் விட்டீங்கன்னா நீங்கள் ஈஸியாக முன்னேறி வந்துடலாம். ஸோ இதுதான் அட்வைஸு. ஸோ இப்போது current affairs பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், இந்தியாவின் முதல் உலகளாவிய திறன் மையம் எங்கு அமைக்கப்பட உள்ளது? Answer option A, Chennai. So பார்த்தீங்கன்னா சென்னையில தான் இந்தியாவின் முதல் உலகளாவிய திறன் மையமானது அமைக்கப்பட இருக்கு. ஸோ அதாவது என்னன்னா, நம்ம தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வந்து இப்போ அமெரிக்காவுக்கு வந்து முதலீடுகளை, நம்ம தமிழ்நாட்டுக்கு முதலீடுகளை ஈர்க்கிறதுக்காக சுற்றுமுறை பயணமாக, அரசு முறை பயணமாக சென்றிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துருப்போம். ஸோ அந்த பயணத்தில் ஒரு பகுதியாக தான் இப்போ இந்தியாவிலே முதல் உலகளாவிய திறன் மையமானது சென்னையில் அமைப்பதற்கான ஒப்பந்தமானது இப்போ சமீபத்தில் மேற்கொண்டப்பட்டு மேற்கொள்ளப்பட்டிருக்கு. ஸோ அதாவது பார்த்தீங்கன்னா அஷூரன் அப்படிங்கிற நிறுவனத்தோட தமிழக அரசு வந்து ஒப்பந்தம் மேற்கொண்டிருக்காங்க. அஷூரன் அப்படிங்கிறது பேரிடர் மேலாண்மை அது தொடர்பான சேவைகளை வழங்கக்கூடிய நிறுவனம் தான் அஷூரன் நிறுவனம். இப்போ அஷூரன் நிறுவனத்துடைய தமிழ்நாடு பார்த்தீங்கன்னா ஒப்பந்தம் மேற்கொண்டிருக்கு. இந்தியாவிலே வந்து உலகளாவிய திறன் மையத்தை சென்னையில் அமைக்கும் வகையில் ஒரு ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டிருக்கு. அடுத்து அதே மாதிரி அமெரிக்காவின் ஈட்டன் நிறுவனத்தோட தமிழக அரசு வந்து ஒப்பந்தம் மேற்கொண்டிருக்காங்க. இந்த ஒப்பந்தம் எதுக்காகனா இருநூறு கோடி முதலீட்டுல நம்ம தமிழ்நாட்டுல ஐநூறு பேருக்கு வேலை வாய்ப்பு அளிக்கும் வகையில தான் இந்த ஒப்பந்தமானது இந்த ஈட்டன் நிறுவனத்துக்கும் தமிழக அரசுக்கும் இடையே மேற்கொள்ளப்பட்டிருக்கு.
நெக்ஸ்ட் ரீசன் நியூஸ், நம்ம நாட்டின் முதல் கல்வெட்டியல் அருங்காட்சியகம் எங்க அமைக்கப்பட இருக்கு அப்படின்னா ஹைதராபாத்ல. அடுத்து இந்தியாவின் முதல் சிறிய அளவிலான எல்என்ஜி நிறுவனமானது விஜயபூர்ல தொடங்கப்பட்டிருக்கு, விஜயபூர்ல. அடுத்து இந்தியாவில முதன்முறையாக ஹெலிகாப்டர் மூலமா அவசர மருத்துவ சேவை வழங்கும் திட்டமானது உத்தரகாண்ட் மாநிலத்துல தொடங்கப்பட இருக்கு. நெக்ஸ்ட் நாட்டின் முதல் திறன் இந்தியா மையம் எங்க அமைக்கப்பட்டிருக்குன்னா ஒடிசா மாநிலத்தின் சம்பல்பூர்ல அமைக்கப்பட்டிருக்கு. நாட்டிலே முதன்முறையாக நீருக்கடியில மெட்ரோ ரயில் சேவை எங்க தொடங்கப்பட்டிருக்குன்னா கொல்கத்தால. அந்த மெட்ரோ ரயில் சேவை வந்து ஹூக்ளி ஆற்றுக்குள்ள அமைச்சிருக்காங்க. அடுத்த செகண்ட் கொஸ்டின், பாரிஸ் பாராலிம்பிக்கில் சச்சின் சர்ஜேராவ் கிலாரி எந்த விளையாட்டில் வெள்ளி வென்றார்? ஆன்சர் ஆப்ஷன் ஏ, குண்டு எறிதல். ஸோ இப்போ பாரிஸ் பாராலிம்பிக் போட்டியில பார்த்தீங்கன்னா நம்ம இந்திய குண்டு எறிதல் வீரர் சச்சின் சர்ஜேராவ் கிலாரி வந்து வெண் வெள்ளி பதக்கம் வின் பண்ணியிருக்காங்க. கவனிங்க, இப்போ பாரிஸில் பதினேழாவது பாராலிம்பிக் போட்டிகள் நடைபெற்று வருதுல்லையா, அதில் பார்த்தீங்கன்னா நம்ம இந்திய வீரர் மற்றும் வீராங்கனைகள் வந்து பல்வேறு பிரிவுகளில் பல பதக்கங்களை வந்து இப்போ வின் பண்ணிட்டு வராங்க. ஸோ அந்த வரிசையில் இப்போ ஆடவருக்கான குண்டு எறிதலில் எஃப் ஃபார்ட்டி சிக்ஸ் பிரிவில் இந்தியாவின் சச்சின் சர்ஜேராவ் கிலாரி வந்து பதினாறு புள்ளி முப்பத்தி ரெண்டு பதினாறு புள்ளி மூணு ரெண்டு மீட்டர் தூரத்திற்கு குண்டு எறிந்து வெள்ளி பதக்கம் வின் பண்ணியிருக்காங்க. அடுத்து ஈட்டி எறிதலில் எஃப் ஃபார்ட்டி சிக்ஸ் பிரிவில் பார்த்தீங்கன்னா இந்திய வீரர் அஜித் சிங் வந்து அறுபத்தி ஐந்து புள்ளி ஆறு ரெண்டு மீட்டர் தூரத்திற்கு ஈட்டி எறிந்து வெள்ளி பதக்கம் வின் பண்ணியிருக்காங்க. மேலும் அதே எஃப் ஃபார்ட்டி சிக்ஸ் பிரிவில் சுந்தர் சிங் குர்ஜர் பார்த்தீங்கன்னா அறுபத்தி நான்கு புள்ளி ஒன்பது ஆறு மீட்டர் தூரத்திற்கு ஈட்டி எறிந்து வெண்கல பதக்கம் வின் பண்ணியிருக்காங்க. ஸோ நம்ம நேற்றுள்ள கரண்ட் அஃபேர்ஸில் பார்த்துருப்போம், தமிழ்நாட்டை சேர்ந்து உயரம் தாண்டுதல் வீரரான மாரியப்பன் தங்கவேலு அவர்கள் வந்து வெண்கல பதக்கம் வின் பண்ணியிருக்காரு டி சிக்ஸ்டி த்ரீ பிரிவில் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துருப்போம். ஸோ அவர் எவ்வளோ தூரம் உயரம் தாண்டி அந்த வெண்கல பதக்கம் வின் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க. இது உங்களுக்கான கொஸ்டின். அடுத்த தேர்ட் கொஸ்டின், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு பருவநிலை நிதியாக இந்தியா எத்தனை கோடியை வழங்கியுள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் சி, ரூபாய் பத்தாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது கோடி. ஸோ ரெண்டாயிரத்தி இருபது இருபதா இருபத்தி ரெண்டாம் ஆண்டு பார்த்தீங்கன்னா பருவநிலை நிதியாக பத்தாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது கோடியை வழங்கியிருப்பதாக தெரிவிச்சிருக்காங்க. நம்ம இந்தியா வந்து பருவநிலை நிதியாக வழங்கியிருக்கு. ஸோ அது என்ன பருவநிலை நிதி அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டாம் ஆண்டு வந்து ஐநா பருவநிலை மாற்ற செயல் திட்ட உடன்படிக்கையானது மேற்கொள்ளப்பட்டது. ஸோ அந்த உடன்படிக்கையின்படி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பருவநிலை நிதியானது வளரும் மற்றும் வளர்ந்த நாடுகளால் வழங்கப்பட்டு வருது. எதனால அப்படின்னு கேட்டிங்கன்னா தொழில் புரட்சி ஏற்பட்டது இல்லையா? ஸோ தொழில் புரட்சி காரணம் பார்த்தீங்கன்னா அதிகமான தொழிற்சாலைகள் நிறுவப்பட்டது, வாகனங்கள் அதிகமானது. இதனால பார்த்தீங்கன்னா பசுமை இல்ல வாயுக்களானது வெளியானது. கரியமில வாயுக்கள் உள்ளிட்ட பசுமை இல்ல வாயுக்கள் வந்து அதிக அளவில் வெளியாக ஆரம்பிச்சது. ஸோ அதன் மூலமா பார்த்தீங்கன்னா வளிமண்டலத்துல அந்த பசுமை இல்ல வாயுக்கள் வந்து அதிகமானதுனால சூரியனோட வெப்பத்தை அதிகமாக ஈர்த்து பூமியை வந்து அதிகமாக வெப்பமாக்கிடுச்சு. ஸோ பூமி வந்து வெப்பமடைதல், புவி வெப்பமடைதல்னா அதை தான் சொல்றோம். ஸோ புவி வெப்பமடைதல்னால பருவநிலை மாற்றமானது ஏற்படுது. ஸோ இந்த பருவநிலை மாற்றத்தை எதிர்கொள்றதுக்கு வளரும் நாடுகளுக்கு உதவி செய்யறது, அதாவது நிதி வழங்குறதுக்காக தான் இந்த உடன்படிக்கையானது மேற்கொள்ளப்பட்டது. ஏன் வளரும் நாடுகளுக்கு நிதி தேவை அப்படின்னா வளர்ந்த நாடுகள் தான் இந்த தொழில் புரட்சிக்கு காரணமே. தொழில் புரட்சினால ரொம்ப பெனிஃபிட் ஆனது வந்து வளரும் நாடுகள், வளர்ந்த நாடுகள் தான். அப்போ இதனால பாதிக்கப்படுறது வளராத மற்றும் வளரக்கூடிய நாடுகள் தான் அதிகமாக பாதிக்கப்படுறாங்க இந்த பருவநிலை மாற்றம் காரணமா. ஸோ அதுக்கு ஈடுகட்டுவதற்காக தான் இந்த வளர்ந்த நாடுகள் வந்து வளரும் நாடுகளுக்கு நிதி வழங்கணும், பருவநிலை நிதி வழங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டாம் ஆண்டு ஐநா பருவநிலை மாற்ற செயல் திட்ட உடன்படிக்கையானது மேற்கொள்ளப்பட்டது. ஸோ அதன்படி பார்த்தீங்கன்னா இந்த பருவநிலை மாற்ற நிதியானது வழங்கப்பட்டு வருது. நம்ம இந்தியா வந்து வளரக்கூடிய நாடு தான். இந்தியா பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு பத்தாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது கோடி, அதாவது ஒன்று புள்ளி இரண்டு எட்டு பில்லியன் டாலர்களை வந்து பருவநிலை நிதியாக வழங்கியிருக்குன்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இதை எதுல தெரிவிச்சிருக்காங்க அப்படின்னா அமெரிக்காவுடைய ஓடிஐ அமைப்பு ஜூரிச் பருவநிலை முயற்சி கூட்டணி சார்பில் தான் இந்த அறிக்கை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ பல சில ஒரு வளர்ந்த நாடுகளை விட நம்ம இந்தியா வந்து அதிகமான நிதியை ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல வழங்கியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டும் தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் ஃபோர்த் கொஸ்டின், லட்சாதிபதி சகோதரி திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு. ஸோ லாஸ்ட் இயர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு டிசம்பர் மாதம் தான் லட்சாதிபதி சகோதரி திட்டமானது தொடங்கப்பட்டது. அதாவது லக்பதி திதி அப்படின்னு சொல்லுவோம். லக்பதினா லட்சாதிபதி, திதினா சகோதரி. ஸோ அதாவது என்னன்னா நம்ம நாட்டுல சுய உதவி குழுக்களை சேர்ந்த பெண்கள் இருக்காங்களே, அவங்கள வந்து ஒரு வருஷத்துக்கு குறைந்தபட்சம் ஒரு லட்சம் வரைக்கும் அவங்க வருமானம் ஈட்டக்கூடிய வகையில அவங்களை உருவாக்கும் வகையில தான் இந்த லக்பதி திதி, அதாவது லட்சாதிபதி சகோதரிகள் திட்டமானது தொடங்கப்பட்டது. எப்போனா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு டிசம்பர் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி, இங்கே இருபத்தி மூணு அங்கே இருபத்தி மூணு டிசம்பர்ல ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க. எங்கன்னா ராஜஸ்தான் மாநிலத்துல தான் இந்த திட்டமானது தொடங்கப்பட்டது. ஸோ இந்த திட்டத்தின் கீழ் பாத்தீங்கன்னா சுய உதவி குழுக்களை சேர்ந்த பெண்களுக்கு வந்து அரசு வந்து நிதி உதவி அளிக்குது. ஸோ ஐந்து லட்சம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா வட்டி இல்லாத கடன் வந்து வழங்கப்படுவதாக தெரிவிக்கிறாங்க. ஸோ நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய சுய உதவி குழுக்களை சேர்ந்த பெண்களுடைய ஆண்டு வருமானத்தை ஒரு லட்சத்துக்கும் மேலே உயர்த்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் லட்சாதிபதி பெண்கள் திட்டமானது, லட்சாதிபதி சகோதரிகள் திட்டமானது செயல்படுத்தப்படுது. ஸோ இந்த திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா முன்னாடி வந்து இரண்டு கோடி லட்சாதிபதி பெண்களை வந்து உருவாக்குவதற்கு இலக்கு நிர்ணயிச்சிருந்தாங்க. அந்த இலக்கை பார்த்தீங்கன்னா மூன்று கோடியாகவும் உயர்த்திருக்காங்க. மூன்று கோடி பெண்களை உருவாக்கணும்னு சொல்லிட்டு இலக்கு நிர்ணயிச்சிருக்காங்க. இப்போ எதுக்காக லட்சாதிபதி சகோதரி திட்டம் பத்தி பார்க்குறோம்னா, மகாராஷ்டிரா மாநிலத்துல லட்டூர் மாவட்டத்துல பார்த்தீங்கன்னா உத்கீர் பகுதியில் அந்த மாநில அரசு பார்த்தீங்கன்னா பெண் சகோதரிகள் திட்ட பயனாளிகளுக்கு வந்து சான்றிதழ் வழங்கும் நிகழ்ச்சியானது நடத்தப்பட்டிருக்கு. இதுல குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்கள் தான் கலந்து கொண்டு அந்த லட்சாதிபதி பெண்களுக்கு வந்து சான்றிதழ்களை வழங்கியிருக்காங்க. அடுத்த ஃபிஃப்த் கொஸ்டின், பொருணை அருங்காட்சியகம் எங்கு அமைக்கப்படுகிறது? ஆன்சர் திருநெல்வேலி. ஸோ ஈஸியாக சொல்லிடலாம், திருநெல்வேலியில தான் பொருணை அருங்காட்சியகமானது அமைக்கப்படுது. ஸோ இது லாஸ்ட் இயர் ஏப்ரல் மாதத்துக்குள்ள இந்த பணிகள்லாம் முடிவடைஞ்சு இந்த அருங்காட்சியகம் வந்து ஓப்பன் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அமைச்சர் வேலு அவர்கள் வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ பொருணை அருங்காட்சியகம் திருநெல்வேலியில ரெட்டியார்பட்டி பகுதியில் பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூன்று கோடி மதிப்பீட்டில் அமைக்கப்பட்டு வருது. நாற்பத்தி ஐம்பத்தி நான்காயிரம் சதுர அடி பரப்பளவுல இந்த அருங்காட்சியகமானது அமைக்கப்பட்டு வருது. ஸோ அகழ்வாராய்ச்சியில கண்டெடுக்கப்பட்ட பொருட்கள்லாம் இந்த அருங்காட்சியகத்துல காட்சிப்படுத்தப்படும் சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா கன்னியாகுமரியில வந்து கடல்ல பாத்தீங்கன்னா விவேகானந்தர் நினைவு மண்டபம் அப்புறம் திருவள்ளுவர் சிலை இது ரெண்டையுமே இணைக்கும் வகையில ஒரு கண்ணாடி கூண்டு பாலமானது அமைக்கப்பட்டு வருது. அதோட பணிகள் வந்து டிசம்பர் மாதத்துக்குள்ள முடிவடையும் சொல்லியிருக்காங்க. இது எவ்வளவு மதிப்பீட்டில் அமைக்கப்படுதுன்னா முப்பத்தி மூணு புள்ளி எட்டு ஜீரோ கோடி மதிப்பீட்டுல இந்த கண்ணாடி கூண்டு பாலம் அமைக்கப்படுது. ஆறாவது கேள்வி, திரிபுரா மாநிலத்தின் முதலமைச்சர் யார்? Answer option B Manik Saha. So Tripura மாநிலத்துடைய தற்போதைய முதலமைச்சராக இருப்பவர் யார் அப்படின்னா மாணிக் சாஹா. இப்போ எதுக்காக திரிபுரா சீஃப் மினிஸ்டர் பத்தி பார்க்குறோம்னா, இப்போ திரிபுரா மாநிலத்தில் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து இருக்கக்கூடிய தீவிரவாத குழுக்களோட ரெண்டு குழுக்களோட ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டிருக்கு. மாநில அரசு, மத்திய அரசு, மாநில அரசு ப்ளஸ் இந்த ரெண்டு தீவிரவாத குழுக்களோட ஒப்பந்தம் மேற்கொண்டிருக்காங்க. எதுக்காக இந்த ஒப்பந்தம் அப்படின்னா திரிபுரா மாநிலத்துல ஒரு அமைதியை நிலைநாட்டணும், அதன் மூலமாக வளர்ச்சியை ஏற்படுத்துறதுக்காக தான் இந்த ஒப்பந்தமானது மேற்கொள்ளப்பட்டிருக்கு. ஏன்னா பார்த்தீங்கன்னா இந்த திரி தீவிரவாத குழுக்கள்லாம் வந்து மத்திய அரசுக்கு எதிராகவும் மாநில அரசுக்கு எதிராகவும் இல்லைன்னா ஒரு சில காரணங்களுக்காக பார்த்தீங்கன்னா ஆயுதம் ஏந்திய கிளர்ச்சி போராட்டங்கள்ல வந்து ஈடுபடுறாங்க. ஸோ இது வந்து அந்த மாநிலத்துல அமைதியை குலைக்குது, மேலும் அதோடைய வளர்ச்சிக்கும் அது தடையா இருக்கு. ஸோ அப்படி இருக்கிறதுனால இப்போ திரிபுரா மாநிலத்துல திரிபுரா தேசிய விடுதலை முன்னணி அப்புறம் அகில திரிபுரா விடுதலை படை அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு தீவிரவாத குழுக்களுக்கு இடையே பார்த்தீங்கன்னா ஒரு ஒப்பந்தம் மேற்கொண்டிருக்காங்க. அந்த ரெண்டு தீவிரவாத குழுக்களுக்கும் மத்திய அரசுக்கும் திரி திரிபுரா மாநில அரசுக்கும் இடையே வந்து ஒப்பந்தம் வந்து மேற்கொண்டிருக்காங்க. ஸோ அடுத்த திரிபுரா மாநிலத்துடைய முதலமைச்சராக இருப்பவர் யாருன்னா மாணிக் சாஹா. அடுத்த திரிபுரா மாநிலத்துடைய ஆளுநர் யாருன்னா என் இந்திரசேனா ரெட்டி. தலைநகரம் திரிபுராவுடைய கேபிட்டல் எது அப்படின்னா அகர்தலா. அடுத்து மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் முன்னிலையில தான் இந்த ஒப்பந்தமானது மேற்கொள்ளப்பட்டது. ஏழாவது கேள்வி, போகோ ஹராம் பயங்கரவாதிகள் எந்த நாட்டை சேர்ந்தவர்கள்? Answer option D Nigeria. Nigeria நாட்டை சேர்ந்தவங்க தான் போகோ ஹராம் அப்படிங்கிற பயங்கரவாதிகள். நம்ம ஏற்கனவே நிறைய பயங்கரவாத குழுக்கள் பத்தி பார்த்திருப்போம். ஹிஸ்புல்லாக்கள், ஹிஸ்புல்லாங்கிறது லெபனான் நாட்டை சேர்ந்தவங்க. அதே மாதிரி ஹூதி கிளர்ச்சியாளர்கள், அவங்க செங்கடல் வழியா பயணிக்கக்கூடிய சரக்கு கப்பல்கள் மீது தாக்குதல் நடத்திட்டு வராங்க. இஸ்ரேல் வந்து ஹமாஸ் மீது போர் தொடுத்ததுனால ஹமாஸ்க்கு ஆதரவாக ஏமன் நாட்டின் ஹூதி கிளர்ச்சியாளர்கள் வந்து அந்த சரக்கு கப்பல்கள் மீது, செங்கடல் வழியா செல்லக்கூடிய சரக்கு கப்பல்கள் மீது தாக்குதல் நடத்திட்டு வராங்கன்னு பார்த்திருப்போம். அதே மாதிரி வாக்னர் படை, இது வந்து ரஷ்யாவை சேர்ந்ததுதான் வாக்னர் படை. இந்த மாதிரி பல்வேறு குழுக்கள் பத்தி நம்ம பார்த்திருப்போம். அந்த வரிசையில போகோ ஹராம் அப்படிங்கிறவங்க நைஜீரியாவை சேர்ந்தவங்க. ஸோ போகோ ஹராம் அப்படின்னா என்னன்னா மேற்கத்திய கல்வியை ஒரு பாவச் செயல் அப்படிங்கிறதான் அதோட மீனிங். அதாவது மேற்கத்திய கல்வி முறைக்கு எதிராக இவங்க என்னன்னா ஆஹ் அதாவது சாரியா சட்டத்தை வந்து கொண்டு வரணும், நைஜீரியால நடைமுறைப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த போகோ ஹராம் வந்து அங்கே போராட்டத்தை நடத்திட்டு வராங்க இந்த குழுவினர். ஸோ இது ஒரு இஸ்லாமிய குழு. ஸோ என்னன்னா மேற்கு ஆப்பிரிக்க பிராந்தியத்துல தீவிர மதவாத சட்டங்கள் அமல்படுத்துறது. இப்போ சாரியா சட்டம் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா இஸ்லாம் சம்பந்தமான ஒரு கல்வியை வழங்குறது தான். ஸோ அந்த மாதிரி கல்வி சட்டத்தை வந்து மக்களுக்கு வழங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வலியுறுத்தக்கூடிய ஒரு ச ஒரு அமைப்பு தான் இந்த போகோ ஹராம் அப்படிங்கிறது. ஸோ இந்த போகோ ஹராம் பார்த்தீங்கன்னா இப்போ நைஜீரியால, மேற்கு ஆப்பிரிக்க நாடான நைஜீரியால தாக்குதல் நடத்திருக்காங்க. அந்த தாக்குதலில் நூறுக்கும் மேற்பட்டவங்க இப்போ ரீசெண்டாக உயிரிழந்திருக்காங்க. ஸோ அதனால தான் இந்த போகோ ஹராம் பற்றி நம்ம பார்க்குறோம். ஸோ சொன்னோம் இல்லையா, ஹமாஸ் ஹமாஸ் என்பவங்க வந்து காசாவை சேர்ந்தவங்க, பாலஸ்தீனத்தின் காசாவை சேர்ந்தவங்க. ஸோ இவங்களோட தான் இப்போ இஸ்ரேல் வந்து போர் மேற்கொண்டிருக்கு. அடுத்து ஹூதி கிளர்ச்சியாளர்கள், இவங்க ஏமன் நாட்டை சேர்ந்தவங்க. ஹிஸ்புல்லாக்கள் இவங்க வந்து லெபனான் நாட்டை சேர்ந்தவங்க. வாக்னர் படை வந்து ரஷ்யாவை சேர்ந்தது. அடுத்து எட்டாவது கேள்வி, உலக சுகாதார அமைப்பு எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு. டபிள்யூஹெச்ஓ அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது வேர்ல்ட் ஹெல்த் ஆர்கனைசேஷன், உலக சுகாதார அமைப்பு அப்படிங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு தொடங்கப்பட்டது. ஸோ இப்போ எதுக்காக உலக சுகாதார அமைப்பு பற்றி பார்க்குறோன்னா, நம்ம எல்லாருக்குமே டவுட் இருக்கும். இப்போ நம்ம நைட்லாம் வச்சிங்கன்னா பக்கத்தில் வந்து ஃபோனை தலைக்கு பக்கத்தில் வச்சு தூங்குறோம் அப்படின்னா நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க, பக்கத்தில் வச்சு தூங்கக்கூடாது, அது வைப்ரேட் ஆகும், அந்த வைப்ரேஷன் வந்து நமக்கு மூளைக்கு வந்து பாதிப்பை ஏற்படுத்தும். அதே மாதிரி வயர்லெஸ் டிவைசஸ் எல்லாருமே எல்லாத்தையுமே வந்து நம்ம பக்கத்தில் வச்சுக்கக்கூடாது, தூங்கும் போது தலைக்கு பக்கத்தில் வைக்கக்கூடாது, அதிகமாக யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லியிருப்போம். அதனால நமக்கு பாதிப்பு ஏற்படும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் கதிரியக்கத்தினாலன்னு சொல்லிட்டு. ஸோ அப்படிலாம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ உலக சுகாதார அமைப்புடைய ஆய்வறிக்கையில தெரிவிச்சிருக்காங்க. ஸோ கைபேசிகளை பயன்படுத்துறதுனால மூளை புற்றுநோய் ஏற்படுவதற்கான ஆபத்து கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ உலக சுகாதார அமைப்பு அமைத்த நிபுணர் குழுவானது அவங்களுடைய ஆய்வுல தெரிவிச்சிருக்காங்க. இப்போ இந்த வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் பத்தி பார்த்தோம்னா, உலக சுகாதார அமைப்பு பத்தி பார்க்குறோம்னா, இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு ஏப்ரல் ஏழாம் தேதி தொடங்கப்பட்டது. இதுடைய ஹெட் குவார்டர் தலைமையகம் எங்க இருக்கு அப்படின்னா சுவிட்சர்லாந்து நாட்டின் ஜெனீவால இருக்கு. இதுடைய டைரக்டர் ஜெனரலாக இருப்பவங்க யார் அப்படின்னா டெட்ரோஸ் அதானோம் கேப்ரயஸ் என்பவங்க. அடுத்து ஒன்பதாவது கேள்வி, சாகர் கவச் எனப்படும் பாதுகாப்பு ஒத்திகை எத்தனை மாதங்களுக்கு ஒரு முறை நடத்தப்படுகிறது? ஆன்சர் ஆப்ஷன் பி ஆறு மாதங்கள். சாகர் கவச் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா கடலோர மாவட்ட பகுதிகளில் வந்து பாதுகாப்பு எந்த அளவுக்கு இருக்கு அப்படிங்கிறத ஒத்திகை நடத்தக்கூடியதான், பாதுகாப்பு ஒத்திகை தான். பயிற்சிகள் மேற்கொள்வாங்க பாதுகாப்பு சந்தம் சம்பந்தமா. ஸோ அந்த பயிற்சி தான் சாகர் கவச். இது பார்த்தீங்கன்னா கடலோர மாவட்டங்களில் ஆறு மாதங்களுக்கு ஒரு முறை வந்து நடத்தப்படுது. கவனிங்க, சாகர் கவச் அப்படிங்கிறது ஒரு பாதுகாப்பு ஒத்திகை ஆறு மாதங்களுக்கு ஒரு முறை நடத்தப்படுது. ஏன் இது ஸ்டார்ட் ஆனுச்சு இந்த சாகர் கவச் அப்படிங்கிற பாதுகாப்பு ஒத்திகை ஏன் ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணாங்க அப்படின்னா, ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு மும்பை, மகாராஷ்டிரா மாநிலத்தின் மும்பையில பாத்தீங்கன்னா கடல் வழியா பயங்கரவாதிகள் வந்து நுழைந்து நூற்றுக்கணக்கான பேரை வந்து தாக்குதல் நடத்தி கொன்னுட்டாங்க. ஸோ நூற்றுக்கணக்கான பேர் வந்து இறந்துட்டாங்க. ஸோ அப்போ நம்ம கடல்ல பாதுகாப்பு இல்லாததுனால தானே அவங்களால வர முடிஞ்சிச்சு. ஸோ அதனால கடல் பாதுகாப்பை வலுப்படுத்தணும். ஸோ அதுக்காக அடிக்கடி வந்து பயிற்சிகள் மேற்கொள்ளும் வகையில தான் சாகர் கவச் வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. ஸோ இந்த சாகர் கவச் வந்து ஆறு மாதங்களுக்கு ஒரு முறை கடலோர மாவட்டங்களில் நடத்தப்படுது. இப்போ தமிழகத்தில் தொடங்கப்பட்டிருக்கு இந்த பயிற்சி. தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா பதினான்கு கடலோர மாவட்டங்கள் இருக்கு. அந்த பதினான்கு கடலோர மாவட்டங்களில் இந்த சாகர் கவச் பயிற்சியானது மேற்கொள்ளப்படும். அடுத்த ரீசன்ட் நியூஸ், எக்ஸசைஸ் சைக்ளோன் அப்படிங்கிற பேர்ல பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கும் எகிப்து நாட்டுக்கும் இடையே வந்து கூட்டு சிறப்பு படை பயிற்சியானது மேற்கொள்ளப்படுது. அடுத்து சதா தன்சிக் அப்படிங்கிறது கூட்டு ராணுவ பயிற்சி. இது வந்து இந்தியாவுக்கும் சவுதி அரேபியாவுக்கும் இடையே மேற்கொள்ளப்படுது.
அடுத்து டைகர் ட்ரையம்ப் அப்படிங்கிற பேர்ல இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையே பார்த்தீங்கன்னா முப்படை பயங்கரவாத பயிற்சியானது நடத்தப்படுது. சாரி, முப்படையினரின் பேரிடர் மீட்பு படை பயிற்சி, பேரிடர் காலங்களில் மீட்பு பணிகளில் ஈடுபடுவது தொடர்பாக பயிற்சிகள் மேற்கொள்ளப்படுது. டஸ்லிக் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் அப்படிங்கிறது கூட்டு ராணுவ பயிற்சி. இது இந்தியாவுக்கும் உஸ்பெகிஸ்தான் நாட்டுக்கும் இடையே மேற்கொள்ளப்படுது. சிம்பெக்ஸ் அப்படிங்கிறது சிங்கப்பூர் நாட்டுக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான கடல்சார் பயிற்சி. அடுத்து வந்து சக்தி கூட்டு கூட்டு ராணுவ பயிற்சி, இது வந்து இந்தியாவுக்கும் பிரான்ஸுக்கும் இடையே மேற்கொள்ளப்படுது. தர்காஷ் அப்படிங்கிறது பயங்கரவாத எதிர்ப்பு கூட்டு பயிற்சி, இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையே மேற்கொள்ளப்படுது. பத்தாவது கேள்வி, தேசிய அறிவி ஆசிரியர் தினம் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் செப்டம்பர் ஐந்தாம் தேதி. ஸோ ஒவ்வொரு வருஷமும் பார்த்தீங்கன்னா செப்டம்பர் ஐந்தாம் தேதி தான் தேசிய ஆசிரியர் தினமானது கொண்டாடப்படுது. ஸோ ஏன் செப்டம்பர் ஐந்தாம் தேதின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ நம்ம இந்தியாவுடைய குடியரசுத் தலைவர், முன்னாள் குடியரசுத் தலைவர் சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணன் அவர்களுடைய பிறந்த தினம் தான் செப்டம்பர் ஐந்தாம் தேதி. ஸோ அந்த தினத்தை நினைவு கூறும் வகையில தான் தேசிய ஆசிரியர் தினமானது கொண்டாடப்படுகிறது. ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டாம் ஆண்டுலேருந்து தான் இந்த செப்டம்பர் ஐந்தாம் தேதி வந்து தேசிய ஆசிரியர் தினமாக கொண்டாடப்பட்டு வருது. இப்போ யாருடைய பிறந்த நாள்? ராதாகிருஷ்ணன் அவர்களுடைய பிறந்த நாள் தானே இந்த தேசிய ராதா அதாவது ஆசிரியர் தினமாக கொண்டாடப்படுது. ஸோ அவர் எப்போ பிறந்தார் அப்படின்னா ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு செப்டம்பர் ஐந்தாம் தேதி திருத்தணியில பிறந்திருக்காங்க. ஸோ இவர் தான் நம்ம இந்தியாவுடைய முதல் துணை குடியரசுத் தலைவர், இரண்டாவது குடியரசுத் தலைவர். ஸோ முதல் துணை குடியரசுத் தலைவராக இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல இருந்து அறுபத்தி ரெண்டாம் ஆண்டு வரைக்கும் பதவி வகித்திருக்காரு. அதுக்கடுத்து நம்ம இந்தியாவுடைய இரண்டாவது குடியரசுத் தலைவராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு வரைக்கும் இருந்திருக்காங்க. இப்போ தேசிய ஆசிரியர்கள் தினம் வந்து செப்டம்பர் ஐந்தாம் தேதி அனுசரிக்கப்படுற மாதிரி உலக ஆசிரியர் தினம் பார்த்தீங்கன்னா அக்டோபர் ஐந்தாம் தேதி அனுசரிக்கப்படுகிறது. அதே மாதிரி இந்த செப்டம்பர் ஐந்தாம் தேதியை ஒட்டி பார்த்தீங்கன்னா தேசிய நல்லாசிரியர் விருதானது ஒவ்வொரு வருஷமும் வழங்கப்பட்டு வருது அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்திருப்போம் ஏற்கனவே current affairs ல. இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா இந்த தேசிய நல்லாசிரியர் விருது எத்தனை பேருக்கு அறிவிக்கப்பட்டிருக்கு அப்படின்னா அறுபத்தி ஆறு பேருக்கு அறிவிச்சிருக்காங்க. பள்ளி ஆசிரியர்கள் அப்படின்னு பார்க்கும்போது ஐம்பது பேர், உயர்கல்வி ஆசிரியர்கள் அதாவது காலேஜ் டீச்சர்ஸ், காலேஜ் ப்ரொஃபஸர்ஸ் இருப்பாங்க இல்லையா, அதே மாதிரி பாலிடெக்னிக்ல டீச்சர்ஸ் இருப்பாங்க இல்லையா, ஸோ அவங்கள பதினாறு பேர்னு சொல்லிட்டு மொத்தமாக அறுபத்தி ஆறு பேருக்கு தேசிய நல்லாசிரியர் விருது வந்து இந்த வருஷம் அறிவிக்கப்பட்டிருக்கு. அதுல தமிழ்நாட்டிலேருந்து நான்கு பேர் இடம்பெற்றிருக்காங்க. பள்ளி ஆசிரியர்களை பொறுத்த வரைக்கும் ஆர் கோபிநாத், முரளிதரன் ஆகியோருக்கு அறிவிக்கப்பட்டிருக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா உயர்கல்வி பாலிடெக்னிக் கல்லூரி ஆசிரியர்கள் பிரிவுல பாத்தீங்கன்னா ஏ காந்திமதி, ஸ்மைலின் கிரிஜா இவங்கெல்லாம் வந்து நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க. ஸோ நான்கு பேருக்கு அறிவிக்கப்பட்டிருக்கு. அடுத்து ஷார்ட் நியூஸ், நம்ம பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பார்த்தீங்கன்னா புரூனே நாட்டுக்கு வந்து அரசுமுறை பயணமாக சென்றிருக்காரு. ஸோ இந்த நிலையில பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கும் புரூனேக்கும் இடையிலான இருதரப்பு நல்லுறவை மேம்படுத்தப்பட்ட கூட்டாண்மை அந்தஸ்துக்கு உயர்த்துறதுக்கு முடிவெடுத்திருப்பதாக தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இந்தியா புரூனே இருதரப்பு நல்லுறவை மேம்படுத்தப்பட்ட கூட்டாண்மை அந்தஸ்துக்கு உயர்த்துறதுக்கு ரெண்டு நாடுகளும் முடிவெடுத்திருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா பிரிட்டன் அரசு வந்து ஒழுங்காற்று அமைப்புகள், தொழில் நிறுவனங்கள் இந்த காரணங்களாக இந்த பிரிட்டன் அரசு ஒழுங்காற்று அமைப்புகள், தொழில் நிறுவனங்களுடைய பல வருஷ கணக்கில் செஞ்ச ஒரு சில தவறுகள்னால தான் ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு வந்து அடுக்குமாடி தீ விபத்துல எழுபத்தி ரெண்டு பேர் வந்து உயிரிழக்க நேரிட்டது அப்படின்னு சொல்லிட்டு சமீபத்தில் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ அதை வந்து கிரென் கிரென்ஃபெல் டவர்னு சொல்லுவாங்க அந்த அடுக்குமாடி குடியிருப்பை. ஸோ ரெண்டாயிரத்தி பதினேழுல அங்கே தீ விபத்து ஏற்பட்டு அதில் தீ விபத்து ஏற்பட்டு எழுபத்தி ரெண்டு பேர் வந்து உயிரிழந்துட்டாங்க. ஸோ இதுக்கு காரணம் என்ன சொல்றாங்கன்னா, பிரிட்டன் அரசு, ஒழுங்காற்று அமைப்புகள், தொழில் நிறுவனங்கள் பல ஆண்டுகளாக செய்து வந்த தவறுகள் தான் இதுக்கு காரணம்னு சொல்லிட்டு சமீபத்தில் தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் ரிவிஷன் பார்க்கலாம். ரிவிஷன் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மந்த்துக்கும் monthly current affairs P D F வந்து ப்ரொவைட் பண்ணுறோம். உங்களுக்கு எந்த மந்த் வேணுமோ அதை பை பண்ணிக்கலாம். அதுக்கான ப்ரைஸ் டீட்டெயில் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிக்கலாம். அதே மாதிரி 1 இயர் Subscription ஸ்டார்ட் ஆகுது. ஒன் இயர் சப்ஸ்கிரிப்ஷன்னா ஒன் இயர்க்கான current affairs வந்து உங்களுக்கு கொடுப்போம். இந்த வருஷம் செப்டம்பர் ஒன்லேருந்து அடுத்த வருஷம் ஆகஸ்ட் தேர்ட்டி ஒன் வரைக்கும் ஒன் இயருக்கான daily current affairs P D F, monthly P D F, weekly test, monthly test அதில் ப்ரொவைட் பண்ணுவோம். இதுக்கான ஃபீஸ் வந்து six hundred. ஸோ டிஸ்கிரிப்ஷனில் GPay, PhonePe, Paytm, U P I number கொடுத்துருக்கோம். பே பண்ணிட்டு ஜாயின் பண்ணிக்கலாம். அதே மாதிரி அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமுக்காக ப்ரிப்பேர் பண்ணுறாங்களா இருக்கீங்க அப்படின்னா, பிகினர்ஸாக இருக்கீங்க அப்படின்னா அவங்களுக்காக தமிழ் பேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆகுது, ஜிகே பேட்சும் ஸ்டார்ட் ஆகுது. தமிழ் பேட்சுக்கு ஃபீஸ் டூ ஃபிஃப்டி, ஜிகேக்கு ஃபைவ் ஹண்ட்ரட். ரெண்டுலையுமே ஜாயின் பண்ணிங்கன்னா ஹண்ட்ரட் ருபி டோட்டல் ஃபீஸில் ரெடியூஸ் பண்ணி சிக்ஸ் ஃபிஃப்டி மட்டும் பே பண்ணால் போதும். ஸோ டிஸ்கிரிப்ஷனில் GPay, PhonePe, Paytm, U P I number கொடுத்துருக்கோம். பே பண்ணிட்டு டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புனீங்கன்னா உங்களை அந்த பேட்சில் ஆட் பண்ணிடுவோம். ஸோ வேறு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் காண்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி அல்லது வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணியும் தாராளமாக கேட்கலாம். ஸோ இப்போ ஒரு விஷயம் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், இந்தியாவின் முதல் உலகளாவிய திறன் மையம் எங்கு அமைக்கப்பட உள்ளது? Answer option A, Chennai. இரண்டாவது கேள்வி, பாரிஸ் பாராலிம்பிக்கில் சச்சின் சர்ஜேராவ் கிலாரி எந்த விளையாட்டில் வெள்ளி வென்றார்? ஆன்சர் ஆப்ஷன் ஏ, குண்டு எறிதல். மூன்றாவது கேள்வி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு பருவநிலை நிதியாக இந்தியா எத்தனை கோடியை வழங்கியுள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் சி, ரூபாய் பத்தாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது கோடி. நான்காவது கேள்வி, லட்சாதிபதி சகோதரி திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு. ஐந்தாவது கேள்வி, பொருணை அருங்காட்சியகம் எங்கு அமைக்கப்படுகிறது? ஆன்சர் திருநெல்வேலி. ஆறாவது கேள்வி, திரிபுரா மாநிலத்தின் முதல்வர் யார்? Answer option B, Manik Saha. ஏழாவது கேள்வி, போகோ ஹராம் பயங்கரவாதிகள் எந்த நாட்டை சேர்ந்தவர்கள்? ஆன்சர் நைஜீரியா. எட்டாவது கேள்வி, உலக சுகாதார அமைப்பு எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு. ஒன்பதாவது கேள்வி, சாகர் கவச் எனப்படும் பாதுகாப்பு ஒத்திகை எத்தனை மாதங்களுக்கு ஒரு முறை நடத்தப்படுகிறது? ஆன்சர் ஆறு மாதங்களுக்கு ஒரு முறை. பத்தாவது கேள்வி, தேசிய ஆசிரியர்கள் தினம் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் செப்டம்பர் ஐந்தாம் தேதி. இத்துடன் இன்றைக்கான current affairs video நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.